ஏதாவது ஒரு வேலைன்னு வந்தால் நமக்கு உடம்பு முடியாமல் போகுதா, இல்லை நமக்கு உடம்பு முடியாதப்போ தான் இந்த மாதிரியெல்லாம் வேலை வருமா அப்படின்ற ஒரு குழப்பமாகவே இருந்தது. ஒரு நாலு நாள் முன்னாடியே பசங்க சொன்னாங்க, இன்றைக்கி ஏதோ ஃபுட்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க, அதனால் ஏதாவது செஞ்சு கொடுங்கன்னு. நானும் என்னென்னமோ பிளான் பண்ணேன். கடைசி சமயத்தில் உடம்பு சரியில்லாமல் போனதால் ஒன்றுமே பண்ண முடியல. உடம்பு மட்டும் இல்லை, நமக்கு இந்த உடம்பு சரியில்லாத அப்போ வர மூட் ஸ்விங் வேறு வந்துருச்சா, எதுவுமே செய்யறதுக்கு இல்லை, எதை பார்த்தாலும் கோவம் வர மாதிரி இருந்தது. அதனால் சிம்பிளாக ஒரு பணியாரமும் சத்து மாவு
ம்
இன்ஸ்பெக்டர் தானே சொன்னேன்.
பணியாரமும்
ம்
ஆனா உண்மையிலே இது பனைபுரத்துலேருந்து ஒரு இன்ஸ்பெக்டர் வந்துக்கிறாருமா
ஒரு ராகி பால் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் பெரிய சின்னவளுக்கு வந்து ஏலா அடை செஞ்சுருந்தேன்.
ம்
ஸ்கூலுக்கு.
எல்லாமே நான் இன்றைக்கி தான் ட்ரை பண்ணியிருந்தேன்.
ம்
எல்லாமே சூப்பராக வந்திருந்தது. ஆனால் ப்ரைஸ் தான் கிடைக்கல என்ன பண்ணுறது.
இந்த எடுத்து போய் பாத்ரூமில் வச்சுட்டு வீட்டை நீட் பண்ணு ஃபஸ்ட்டு.
அதுக்கப்புறம் அப்படியே ரொம்ப இது மாதிரியாக இருந்துச்சா, பெரிய பாப்பாவுக்கு கொலுசு ரொம்ப கருத்து போயிருந்துச்சு. அதை க்ளீன் பண்ணலான்ட்டு எடுத்திருந்தேன். யூடியூப்பில் தான் இதை பார்த்தேன், நானும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அது நல்லா சூடானதுக்கப்புறம் திருகாணி தனியாக கொலுசு தனியாக பிரித்து போட்டுக்கோங்க. கொலுசு எந்த கண்டிஷனில் இருக்குன்னு பாருங்கள், நல்லா கருப்பாக இருக்குல்ல. இதை மாதிரி சாரி சர்ஃப் எக்ஸல் போடணும் ரெண்டு ஸ்பூன், அதை நான் சொல்ல மறந்துட்டேன். ம மற்ற துணி பவுடரை விட சர்ஃப் எக்ஸல் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்குது. ஸோ அதுவே நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. அது போட்டு நல்லா சூடாக வர வரைக்கும் விட்டுடணும். அது நல்லா கொதிச்சு வரணும்.
ம் ம்
என் கையில் ஒரு பிரேஸ்லெட் இருந்தது, அதுவும் கருப்பாக தான் இருந்தது. சரி அதையுமே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே கழட்டி போட்டுட்டேன். இந்த துணி பவுடர் நல்லா கொதிக்க கொதிக்க அந்த துணி பவுடரோட ஸ்மெல் வந்து வீடு ஃபுல்லாக வாசமாக இருந்தது. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நடுவில் நடுவில் இந்த கொலுசை எடுத்து எடுத்து பார்த்துட்டே இருந்தேன், கலர் மாறுமா மாறுமான்னு.
என்னம்மா இன்னும் கலர்
கலர்லாம் ஆனால் அப்படியே மாறிடாது, அதை நம்ம தேய்க்கணும், அப்போ தான் மாறும். ஆனால் அந்த அழுக்கெலாம் பிரிஞ்சு உங்களுக்கு வரது நல்லாவே தெரியுது பார்த்தீங்களா.
போட்டுறா, தூக்கி போட்டுடா.
தண்ணி நம்ம ஃபஸ்ட்டு வைக்கக்குள்ள பவுடர் நல்லா வெள்ளையாக இருந்துச்சுல, அதுக்கப்புறம் அந்த பவுடரோட கலர் நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு.
ம்
இது இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு டைம் கொதிச்சு மேலே வர வரைக்கும் நம்ம அதை ரிப்பீட்டடாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா அதில் இருக்கிற அழுக்கெலாம் செப்பரேட் ஆகி வருது. தானாகவே ஆட்டோமேட்டிக்காகவே செப்பரேட் ஆகி வருது. அது நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல. இந்த மாதிரி பொங்கி நல்லா வருது பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு டைம் பொங்கி பொங்கி வர அளவுக்கு நான் விட்டுருந்தேன். லாஸ்ட்டாக அந்த தண்ணியோட கலர் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா எல்லோஷ் ஆயிடுச்சா. இந்த ஸ்டேஜில் வந்து நான் நிறுத்திட்டேன். பெரிய பாப்பாவோட கொலுசு மட்டும்தான் அதுவே இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதை நல்லா ஆற விட்டுடலாம். ஏன்னா நம்ம கையில் தேய்க்கணும்ல, அது மாதிரி கை பொறுக்கிற பதத்துக்கு நல்லா ஆறிடுச்சு.
இப்ப நான் எங்க இருக்கேன்னா, நம்ம சக்தி முருகன் மெட்டல்ஸ் கும்பகோணம் பாத்திர என்னோட கல்யாணத்துக்கு சீர்வரிசை பாத்திரங்கள் எல்லாமே சக்தி முருகன் மெட்டல்ஸ் கும்பகோணம் பாத்திர மாளிகையில தான் வாங்கணும்.
அதுக்கப்புறம் செக் பண்ணிவிட்டு வீட்டில் யூஸ் ஆகாத ப்ரஷ்ஷு கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்குல்ல, அந்த ப்ரஷ்ஷை வச்சு தான் தேய்க்க போகிறோம். ரொம்ப அழுத்தி தேய்க்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது.
எப்படி இது யாருதுன்னு தெரியல.
இப்பயே கலர் லைட்டாக மாறிடுச்சு பாருங்கள்.
வந்தேனா
இங்க வாங்குற பொருள் எல்லாமே தரமாகவும்
கொஞ்சம் ஜென்டிலாக தேய்ச்சாலே அந்த அழுக்கெலாம் வந்துடும்.
அப்பாது இல்லைல்ல.
குறைவாகவும் கைராசியாகவும் இருக்கு.
அப்படியே ரொம்ப அழுத்தி போட்டு அப்படி அப்படிலாம் தேவையில்ல.
ஐயோ, அப்பா இருந்துச்சுன்னா
இந்த நுரைக்காக அந்த தண்ணி கொஞ்சோண்டு நான் தொட்டுட்டு
அப்பா.
அது மட்டும் இல்லைங்க, கோவிலுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் நம்ம சக்தி முருகன் மெட்டல்ஸ்ல கிடைக்கும்.
அப்படியே லைட்டாக தான் தேய்ச்சேன். அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்துடுச்சு. இந்த இந்த மாடல் கொலுசுலாம் நல்லா இடுக்கில் போயிட்டு அழுக்கு வந்து படிஞ்சிடும். அது பார்க்கறதுக்கு கருப்பாக ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்கும்.
பித்தளை பாத்திரங்கள், பித்தளை குடங்கள், காப்பர் தவளைகள், காப்பர் குடங்கள், வீட்டுக்கு தேவையான குக்கர், மிக்சர், கிரைண்டர், அனைத்து ஹோம் அப்ளையன்ஸ்களும் இங்க கிடைக்கும்.
இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சிங்கன்னா கொலுசு வந்து அதிகமாக தேயாது. ஏன்னா நம்ம அதை தண்ணியில் கொதிக்க வைக்கிறதுனால அதிகமாக கொலுசு தேயாது. அதில் இருக்கிற அழுக்கு மட்டுமே போயிட்டு கொலுசுமே நான் ஒரு நல்ல ரிசல்ட் தருது.
அதனால தான் எப்போதுமே என்னோட first choice Sakthi Murugan Metals.
நம்ம தெரியாத chemicals use பண்ணுறது அப்படி இப்படின்னு போகிறதுக்கு பதிலாக இது கொஞ்சம் safe and செக்யூராக இருந்துச்சு.
Sakthi Murugan Metals, Kumbakonam பாத்திர மாளிகை.
அது மட்டும் இல்லாமல் நான் வெளியில் கொடுத்து மெரு போட்டுருவேன்.
எண் நூற்றி ஐம்பத்தி ஐந்து, தியாக முதலியார் வீதி, ராஜா தியேட்டர் எதிரில், புதுச்சேரி ஆறு பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று.
ஒரு டைம் மெரு போட்டு பார்த்தேன். அது ஆனால் அந்தளவுக்கு எனக்கு பிடிக்கல. ஒரு ஒரு ரெண்டு நாள்லேயே அந்த கலர் சுத்தமாக மாறிடுது.
செல் ஒன்பது ஒன்பது ஐந்து இரண்டு நான்கு ஐந்து ஆறு இரண்டு ஒன்று ஒன்பது மற்றும் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு மூன்று மூன்று ஆறு
மாறுது எப்படி ஆகுதுன்னா, முன்னாடி இருந்ததை விட ரொம்ப மோசமாகுது கொலுசு. அதனால் எனக்கு அந்த மெத்தடும் சரியாக இல்லை. அந்த அழுக்கெலாம் எப்படி வந்து அந்த ப்ரெஷ்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக தேய்க்க வந்துச்சு.
அம்மா, எனக்கு தெரிஞ்ச அப்பா தான் இருக்கும்.
அது அவ்வளோ அழுக்கு இருக்கும்.
அடிப்பாவி.
அதனால் அப்படியே ஜென்டலாக தேய்ச்சி கொடுத்தாலே அந்த அழகு அழுக்கு அழகாக
அப்பா தான் இன்னைக்கு எல்லாம் விளக்குனாரு.
எருமாடு, நான் சொல்கிறோம், நான் உன்ன மாட்டி விட்டுருவேன்.
வந்துச்சு. முன்னாடி பக்கம் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் பின்னாடியுமே தேய்ச்சிக்கலாம்.
எனக்கு நானும் ஏதோ இருந்துச்சுன்னு விட்டுறேன்.
இந்த மாதிரி சும்மா இருக்கிறதுக்கு போர் அடிக்குதேன்னு இந்த வேலையாவது பார்க்கலாமே அப்படின்ட்டு இன்றைக்கி இந்த வேலை தான் ஆச்சு. நான் வந்து இந்த பலகாரம் சுடணும், அதை சுடணும், இதை சுடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பிளானெல்லாம் போட்டு வச்சுருந்தேன். எந்திரிக்கவே முடியல. நாளைக்கு நான் இன்னும் மோசமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவும் எதுவுமே காலையிலேருந்து நான் எடுக்கல. பசங்களுக்கு லஞ்ச் அதையே அப்படியே கொடுத்ததுனால பெருசாக லஞ்சும் எடுக்கல. லஞ்ச் பா லஞ்ச் பாக்ஸ் வீடியோ கூட இன்றைக்கி போடல.
நீ வரக்குமணி.
கொலுசோட சேஞ்ச் தெரியுது பார்த்தீங்களா நல்லா? அப்புறம் அந்த திருவாணியும் இடுக்குலாம் நிறைய அழுக்கு இருக்கும். அந்த மரம் இருக்குல்ல, அந்த மரையில தான் அழுக்கு போயிட்டு படியும். அதையுமே இப்படி ஒரு தேய் தேய்ச்சினா அதுவுமே நல்லா போயிடுச்சு. என்னோட பிரேஸ்லெட்டில் அந்த டிசைன் வந்து கொஞ்சம் ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும்.
மா, ஆசிகா இது வெனஸ்டே நியூஸ் ரீடிங்.
அந்த ஹோல்ஸ்குள்ளே போய் அழுக்கு நல்லா படிஞ்சிருக்கும்.
ம், என்ன பண்ணலாம்?
அதுக்கு அடுத்த நாள் நான்
அதை அந்த ப்ரஷ் வச்சு தேய்க்க தேய்க்க அந்த ஹோல்ஸில் இருந்த அழுக்கு எல்லாமே அழகாக போயிடுச்சு.
ம்,
வாய் மாறு.
இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து
இதுக்கெல்லாமா பயப்படுவ?
எனக்கு தமிழ் படிக்கும்.
இருக்குது. சும்மா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன் இது எனக்கு வேணும்னுட்டு. எனக்கு பிடிக்கும் கீழே பிரேஸ்லெட் போடுறது, அதனால் அதை அப்படியே அதை வச்சுட்டு கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ, இந்த அளவுக்கு போதும்.
இதை நல்லா தேய்ச்சிட்டேன். ஸோ நார்மல் வாட்டரில் ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா
அப்பாட்டே மாட்டீங்க.
நான் உன்னை தான் சொல்லுவேன்.
வாஷ் பண்ணி எடுத்துட்டேன்னா இந்த மாதிரி வெள்ளையாக பளபளன்னு ஆயிடுச்சு.
ஆ, எனக்கு தெரியாது, நான் சொல்ல மாட்டேன். அம்மா ஏதாச்சும் ஒரு ப்ரஷ் எடுத்து வந்துச்சு, நான் வந்துட்டேன்.
நம்ம மெரு போடுற அளவுக்கு நல்லா பளபளன்னு ஆகாது, ஆனால் நல்லா சுத்தமாக இருக்கும் பார்க்கறதுக்கு.
அதுக்கப்புறம் மட்டும் தான் தெரியும்.
அதை அப்படியே லீவ் விட்டுட்டாங்களா, அதனால பசங்க காலையுமே போட்டுக்கிட்டாங்க.
உன் நகத்தை பார்த்தா தான் பயமாக இருக்கு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த இலை அடை செஞ்சு அப்படியே ஸ்கூலுக்கு கொடுத்துட்டேன். நான் ஒன்று கூட சாப்பிடவே இல்லை. கொஞ்சோண்டு மாவு இருந்தது, கொஞ்சோண்டு பூர்ணம் இருந்ததுனால லாஸ்ட்டாக எனக்கு மட்டும் ஒன்றே ஒன்று செஞ்சு சாப்பிட்லாம், எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி இது செஞ்சதில்லை, இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். எப்படி இருக்குது பார்க்கலான்ட்டு மிச்சம் மீதி போட்டு அப்படியே எனக்கு மட்டும் ஒன்றே ஒன்று எடுத்து வச்சேன். நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக. உள்ளே வந்து மல்லாட்டை பருப்போட பூர்ணம், வேர்க்கடலையோட பூர்ணம் தான் வச்சுருந்தேன். சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருந்தது. ஈவினிங் அப்படியே சூடாக வச்சு நான் சாப்பிட்டுட்டேன். இது கேரளா போனப்போ ஒரு டைம் வாங்கி சாப்பிட்ருந்தாங்க அம்மாவும் நானும் வாங்கி சாப்பிட்ட ஞாபகம். அப்புறம் நைட்டு வந்து சூடாக இட்லியும் கார சட்னியும் வச்சு சாப்பிட்டு இந்த நாளை முடிச்சாச்சு. இன்றைக்கே இப்படி இருக்குது, நாளைக்கு என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பயமாக தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.